ఉద తన ఉరైపోద తనియ உனைச்சிரியோத தெரியாது உனைச்சிரியோத தெரியாது மரத்துரை போலூர் அடியேனோ மரத்துரை போலூர் அடியேனோ ಅಡಿಯೇನು ಮರ ತು ಪೋಲು ಅಡಿಯನು ಮನತ್ತುಮಿ ಕೆಡಲೋ ಮನತ್ತಿರುೂ ಕೇಡಲೋ ಮನತ್ತಿರುಳ್ಮೂರ್ಗಿ ಕೆಡಲೋ ಮನತ್ತಿರುಳ್ಮೂರ್ಗಿ കേടലമോ മനത്തിരുൾമുഗി കേഡലമോ മുരുഗമനത്തിരുൾമുഗി കേഡലമോ മനത്തിരുൾമുഴി കേഡലമോ മനത്തിരുൾമുഗി केडलामो आ परतुरैसीले तवरवाळवे परतुरैसीले तवरवाळवे पणितडिवाळवो त्ररुळवोने पणितडिवाळवो त्ररुळवोने வர துரணி குருசையரை நீர் குருசே பெருமாளே வைத்தியநாத பெருமாளே வைத்தியநாத பெருமாளே வைத்தியநாத பெருமாளே வைத்தியநாத பெருமாளே முருகா வைத்தியநாத பெருமாளே வைத்தியநாத பெருமாளே வைத்தியநாத பெருமாளே ஆற்றுவேல் முருகனுக்கு அரோஹரா பாடல் எண் நானூத்தி நாற்பத்தி ஐந்து உரத்துறை போத தனியான வைத்தீஸ்வரன் கோவில் திருப்புகள் என்று புகழ் புகழ்பெற்ற இத்தலம் சீர்காழிக்கு அருகில் உள்ளது ஜடாயு ருக்வேதம் முருகவேள் ஆகியோர் பூஜித்ததால் புல் இருக்கு வேளூர் என்று பெயர் வைத்தியநாத சுவாமியும் தையல் நாயகியும் அருள்பாலிக்கும் இத்தலத்தில் ஆறுமுக பெருமான் மயில் மீது அமர்ந்து இருபுறமும் தேவியர் சூழ அற்புத காட்சியளிக்கிறார் மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்துள்ளவல்லான் என்று அப்பர் பெருமான் போற்றுவார் சம்பந்தரும் பரவியபதி வேம்பு தலவர்ஷம் சித்தாமிரத தீர்த்தம் சிறப்புடையது உரத்துறை போத தனியான உரத்துறை உரம் துறை வன்மைக்கு இடமான அல்லது உரத்து உரை வன்மையோடு பொருந்திய போதம் ஞானத்தின் தனிப்பொருளான உன்னை சிறிது ஓதத் தெரியாது உன்னை கொஞ்சமேனும் போற்ற தெரியாமல் மரத்துறை போல் உற்று அடியேனும் மரத்து உரை மரப்பண்டம் அல்லது மரத்துறை மரமாம் இடம் மரக்கட்டை போல இருந்து அடியேனும் மலத்திருள் மூடி கடலாமோ ஆணவம் கண்மம் மாயை என்னும் மலங்களின் இருள் மூடி நான் கெட்டு போகலாமா கெட்டு போகலாகாது என்றபடி பரத்துறை சீலத்தவர் வாழ்வே மேலான நிலையிலே உள்ள புனித வாழ்க்கையர்களின் செல்வமே பனித்தடி வாழ்வுற்று அருள்பவனே பணித்து அடி அடியிலே பணிவித்து வாழ்வுறும்படி அருள்பவனே வரத்துறை நீதற்கு சேயே வரம் தரும் வழியையே தமது நீதியாக கொண்ட சிவபெருமானது ஒப்பற்ற குழந்தையே வைத்தியநாத பெருமாளே வைத்தியநாதராம் பெருமாளே அல்லது வைத்தியநாதராம் சிவபெருமானுக்கு பெருமாளே ஆணவம் கண்மம் மாய என்னும் மலங்களின் இருள் மூடி நான் போகலாமா மலத்திருள் என்பதற்கு ஞானசெல்வங்களை சாதகனுக்கு தெரியாமல்படி மறைத்துக் கொண்டு திரைபால நிற்கும் இருட்டாகிய மாயாமலமும் விஷ்ணு கிரந்தியாகிய காமிய மலமும் ருத்ரகிரந்தியாகிய ஆணவ மலமும் என்கிறார் திருவாசக உரையாசிரியர் ஸ்ரீ சுந்தரமாணிக்கு யோகேஸ்வரர் நிலையாத சமுத்திரமான என தொகுகின்ற திருப்புகழிலே முருகப்பெருமானே பவரோக பெருமாள் என்கின்றார் அருணுகிரியார் வைத்தீஸ்வரன் கோவிலிலே சிவபெருமானுக்கு பெருமாள் என்று பெயர்